வணக்கம், welcome back to excellent Rangoli channel. நலம் நலமறியாவல் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருமே நியூ இயரை நல்லா கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் வேலைக்கு எல்லோரும் போயாச்சு. கடைசி புத்தாண்டுக்கு போட்ட கோலமும் எல்லாமே நல்லா வியூஸ் போயிருந்தது. கடைசியாக போட்ட அந்த தாமரை மயில் கோலத்துக்கும் கொஞ்சம் வியூஸ் போயிருந்துச்சு. எல்லாருமே நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நீங்கள் கோலத்தில் கண்ணை வச்சுருங்க, நம்ம கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாம். கடைசியாக போட்ட கோலத்துக்கான கமெண்ட்ஸ் மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா நிறைய கமெண்ட் இருக்கனால எல்லாத்தையுமே வாசிக்க முடியல. நிறைய கமெண்ட்க்கு என்னால் ரிப்ளையுமே கொடுக்க முடியாமல் இருக்குது. யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ அப்படியே கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாமா? கோலத்தை பார்த்துட்டே வாங்க, கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாம். நான் பேசுகிறது பிடிக்காதவங்க மியூட் போட்டுட்டு கோலத்தை பாருங்கள். ஓகேங்களா? அப்படியே போயிடலாம். முத்துக்குமரன் சசிகலா அவங்க தான் சூப்பருங்கான்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம ஜமுனா ஜென்னி சிஸ்டர் அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சகோதரின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, நன்றி நன்றிங்க. நீங்கள் வாசிப்பது தனி அழகு சகோதரினும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க சிஸ்டர், நன்றி. அடுத்ததாக ராதிகா அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jamuna Jenny சிஸ்டரே தான் நான் நாளை புத்தாண்டு தினத்தில் உங்கள் கோலம் எங்கள் வீட்டு வாசலில் பூத்து குலுங்கும் சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு? எல்லோரும் உங்கள் கோலத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு புது வருஷத்தில் நம்ம கோலம் அழகாக போட்டிருக்கும் போது அதுவே நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும் இல்லையா? ஒரு சந்தோஷம், நல்ல மனசுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருந்திருக்கும்ல. இந்த கோலம் போட்டுட்டு அதை நின்று பார்த்து அழகாக இருக்குது நாலு பேர் சொல்லும்போது நமக்கு இன்னும் அது மகிழ்ச்சி தான். போட்டிங்களான்றதை யார் யார் நேற்று புத்தாண்டு கோலம் போட்டிங்க, நம்மளுடைய கோலம் யார் யார் போட்டிங்க, எவ்வளோ பேர் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்கங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லி வைங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பார்க்குறேன், ரிப்ளை கொடுக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா? நிறைய கமெண்ட் ஒரே டைம் வரும்போது கொஞ்சம் கொடுக்க முடியல வேலை இருந்தனால. அது தொடர்ந்து ஆனால் கண்டிப்பாக ஒரு ஹார்ட்டும் தம்ஸ்அப் மாதிரி கண்டிப்பாக கொடுத்துடுவேன். ரிப்ளை தான் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன் இல்லையா? அடுத்ததாக நம்ம கலா சிஸ்டர் தான் ஹாய் சிஸ்டர், எப்பவும் போல் சொல்ல வார்த்தை இல்லை சிஸ்டர்னு சொல்லி 3 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Kamal Kannan ஐடியிலேருந்து தான் வாவுன்னு சொல்லி சூப்பர் ஹார்ட், விளக்கு தீபம் ஒளி ஹார்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம சுதா சிஸ்டர் தான் super sister, very nice sister, advance happy new year my dear சிஸ்டர்னு சொல்லி ஒரே ஹார்ட்டாக அள்ளி தந்திருக்காங்க. Thank you sister, thank you so much. Devi Devi ஐடியிலேருந்து தான் சூப்பர் கோலம் சொல்லியிருக்காங்க. Thank you Devi sister, happy new இயரும் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much. Dhanam Lakshmi sister தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Shanthi Shanthi sister தான் கோலம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கா, உங்கள் சேனல் பார்த்து தான் மயில் கோலம் கற்றுக்கிட்டேன், ஹாப்பி நியூ இயர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சந்தோஷங்க, நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு மயில் கோலம் கற்றுட்டீங்க. நம்ம ரொம்ப ஈஸியாக தான் மயில் சொல்லியிருப்போம், கற்றுட்டேன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இந்திரா கல்யாண் ஐடியிலேருந்து தான் ஹாப்பி நியூ இயர் மேம், கோலம் சூப்பர்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம அமுதா சிஸ்டர் அழகு மயில் கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yogesh ஐடியிலேருந்து தான் rangoli வாஸ் அமேசிங் சிஸ்டர்னு சொல்லி 3 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Indhu Priya sister தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Arunagiri ஐடியிலேருந்து நம்ம கீதாலக்ஷ்மி சிஸ்டர் செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம சுப்புலட்சுமி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு ஷவரு பொக்கே ஸ்மைலின்னு சொல்லி அப்படியே அப்படியே போயிட்டே இருக்குது. ஸ்டாருன்னு சொல்லி என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரே ரோஸுன்னு எல்லாம் கொடுத்துட்டு super cute very good advance new இயர்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, super. மறுபடியும் சூப்பர் க்யூட்டு சூப்பர் சிஸ்டர்னு நிறைய சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. Thank you, thank you so much. நம்ம கீதா சண்முகம் சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் வெரி நைஸ்ன்னு சொல்லி 3 ஹார்ட் கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Ammu Saravanan ஐடிலேருந்து தான் நைஸ் அக்கா ஹாப்பி நியூ இயர் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Subbulakshmi சிஸ்டரே தான் உங்களுடைய எல்லா கோலமும் சூப்பர் க்யூட் லவ் you சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Love you too sister, thank you, thank you so much. Shanmugam ஐடியிலேருந்து super happy new இயர்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம சுப்புலட்சுமி சிஸ்டரே தான் உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, கோலம் அதை விட வெரி வெரி க்யூட் சிஸ்டர்னு சொல்லி 3 ஹார்ட்டும் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Subbulakshmi sister நிறைய மெசேஜ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளுடைய சண்முகம் தேவிநாயகி அம்மா அவங்க ஐடியிலேருந்து தான் நிறைய சூப்பர் சிம்பிள் கொடுத்துட்டு ஹாப்பி நியூ இயர்மான்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, உங்களுக்கும் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். அடுத்ததாக அமுத ரங்கநாதன் அவங்க, அமுதா ரங்கநாதன் அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி 4 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Renuka Kumar ஐடியிலேருந்து super அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Kishwar அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டாக அள்ளி தள்ளியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக ஜமுனா ராணி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Tejeswini தான் வந்துட்டாங்க. Tejeswini sister wow super lovely lotus and peacock kolam சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டாக கொடுத்துருக்காங்க. Wish you happy new year சிஸ்டர்னும் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much sister. நம்மளுடைய கீதா இளங்கோவன் சிஸ்டர் வந்தாச்சு. Happy new year sister, super சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Lalitha Kavi அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Gowri அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. கௌரி வேலாயுதம், தேங்க்யூங்க, thank you so much. நம்ம ஜெயந்தி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chandradevi sister தான் சூப்பர் சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். கை நிறைய கண்ணாடி வளையல் போடுங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்கும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிஸ்டர். பொங்கல் பானை கோலம் போடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போடலாம் சிஸ்டர், நீங்கள் கேட்டு இல்லாமலாம் போட்டுடலாம். இன்னும் பொங்கல் கோலம் போட ஆரம்பிக்கல, அடுத்தடுத்த பொங்கல் கோலம் போடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த கோலம் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு இந்த கோலம் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக அழகாக. யார் யாருக்கெல்லாம் மார்கழி மாதத்தில் குட்டி குட்டி கோலம் வேணும், சின்ன வாசலாக இருக்குது, காலையில் டக்குன்னு எந்திரிச்சோன்னே போடுற மாதிரி சின்ன கோலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் ஒரு வீடியோ வேணால் போடலாம். ஓகேங்களா? சிம்பிள் கோலம் தாங்க. 7 புள்ளி 4 நிறுத்திட்டு நம்ம எப்பவும் போடுறது தான். நான் இன்றைக்கி ஒயிட்லேயும் ஒரு ரெண்டே கலர்லேயும் முடிச்சிட்டேன். மஞ்சளும் சிகப்பு மட்டும் புள்ளி மட்டும் கொடுத்துருக்கேன். நடுவில் வெள்ளிக்கிழமைனால ஸ்வஸ்டிக் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு போட்டுட்டு பார்க்கும்போது. இந்த கோலம் சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 2025 அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் அன்பு சகோதரி சாந்தி.